உன் அருமா பொண்டாட்டி நிக்கிறாளே, இவ யாருன்னு தெரியுமா? ஏன் புருஷனோட எக்ஸ் லவர்.
அவருடைய பர்சனல் லைஃபை புரிய வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் அவருடைய முன்னாள் காதலி தான். அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சே புரிய வைக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி.
அவர் ஏன் அந்த சனியை முடிச்சவளை போய் பார்க்கணும் சொல்லுங்க? அவளை இவரு பார்த்ததுனால தானே இப்படி ஆச்சு. அவரு கண்ணுல பட்டதுக்கு பதில் அவ என் கண்ணுல போட்டுக்கணும்ப்பா, என் கண்ணுல போட்டுக்கணும். எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவளை கழுத்தை நெரிச்சு கொண்டு இருப்பேன்.
அப்படியெல்லாம் பேசாதம்மா, இப்படி பேசக்கூடாது, சொன்ன கேளு, கண்ட்ரோல் பண்ணிக்கமா.
நான் ஜெயிலுக்கு போயிருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அவர் அவரை இப்படி படுக்க வச்சிட்டாலாவோ அவளை நான் உயிரோட விட மாட்டேன். டாக்டர் சொன்ன மாதிரி அவருக்கு நினைவே திரும்பலைன்னா நீங்களா நினைக்கிற மாதிரி அந்த அந்த சனிய பிடிச்சவ வந்து எனக்கு வாழ்க்கை பிச்சை போட வேண்டாம்.
பாரதி, என்னமாச்சு?
தூக்கம் வரல மாமா.
என்னம்மா பதில் இது? இப்ப இருக்கிற நிலைமையில உனக்கு எனக்கும் தூக்கம் எப்படி வரும்? நான் அதை கேட்கல. பயந்த மாதிரி முகம்லாம் வேர்த்திருக்கே, அது ஏன்னு கேட்குறேன்.
ஒரு நல்ல கனவு மாமா.
கனவா?
ஆமா மாமா, தேவி என்ன கழுத்தை நெரிச்சு கொல்ற மாதிரி கனவு. இது எப்படி நல்ல கனவுன்னு பாக்குறீங்களா? இதுதான் எல்லாத்துக்கும் நல்ல கனவா இருக்க முடியும் மாமா. இந்த தொண்டை குழியில என் புருஷனுக்கு தெரியாம உண்மையை மறைச்சிட்டு நான் தவிக்கிற தவிப்பு தேவியோட கையால அதே தொண்டை குழியில அடங்கிரும் மாமா. அதுக்கப்புறம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு விஷயம் தெரியுமா மாமா? கனவுல தேவி என் கழுத்தை நெரிக்கும் போது கூட நான் சாகல. உண்மையெல்லாம் அவ போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் சந்தோஷ் என்ன ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க, அதுலதான் என் உயிரே போற மாதிரி ஆயிடுச்சு மாமா. அதான் நான் பதறி போய் எழுந்துட்டேன்.
புரியுதும்மா. ஆஸ்பத்திரியில் தேவி பேசின பேச்சு உன்னை அத்தனை தூரம் பாதிச்சிருக்கு. ஆனா பாரதி, உன்னோட பயம் அர்த்தம் இல்லாதது.
நீ நிதானமாக யோசிச்சு பார்க்கணுமா? அவனோட ஞாபகம் தவறதுக்கு முன்னால அவன் மனசுல இருந்த கடைசி காட்சி என்ன? அவன் உயிருக்கு உயிராக நேசிச்ச அவனோட காதலி கழுத்துல தாலியோடவும் வயத்துல குழந்தையோட இருந்திருக்கா. ச்சே, அவ்வளவு தூரம் காதலிச்சுவோ இப்படி பண்ணிட்டான்னு நினைச்சு அவளை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டான். நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாளேன்னு புலம்பி இருக்கான். அவனே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சவளை மறுபடியும் ஏன் அவன் தேடி போறான்? டாக்டர் சொன்னாரு உன்னை பழைய காதலியை கொண்டாந்து நிறுத்துங்க, அவ சொன்னா எல்லாம் சரியா போயிரும்னு. அப்படியே அவ வந்தாலும் அவங்ககிட்ட சொல்றதுக்கு அவளுக்கு என்ன இருக்கு? நிஜத்துல எழுத மறந்த கதையை ஆண்டவன் எவ்வளோ அழகா ரீரைட் பண்ணி சுபம்னு முடிக்கிறான் பாத்தியா? மதனுக்கு நினைவே திரும்பாம கதிரா நிலைச்சிட்டா கூட அவனை பத்தி கவலைப்படாத. You know he is a good creator. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி புது பிறவி எடுப்பான், சமாளிப்பான். அவனை காதலிச்சாலே அந்த பொண்ணையே அவளும் குடும்பம் நல்லா இருக்கணுமேன்னு அவளையே தூக்கி போட்டவன். அவனுக்கு துரோகம் பண்ணதான் நினைச்சவளை தூக்கி போட தயங்குவானா? தேவியோட அன்பையும் அரவணைப்பையும் அனுபவிக்க அனுபவிக்க தேவியே காதலிச்சு கல்யாணம் பண்ணலான்னு பண்ணிப்பான். ஏன் நிஜத்தில் இப்போ அதானே நடந்திருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்குமா? இந்த நம்பிக்கையை தான் தேவியும் ஆஸ்பத்திரியில் வேறு விதமாக சொன்னான்னு நான் நினைக்கிறேன்.
அவரு அவரு எனக்கு பிச்சை போட்டிருக்காரு. அவரோட குழந்தை, அது மேல சத்தியமா சொல்றேன், நான் அவரை திரும்ப நல்ல நிலைமை கொண்டு வருவேன்.
கொண்டு வருவேம்மா, நல்லாவே நடக்கும், நடக்கும்டா, நடக்கும், நான் சொல்றேன் கேளு.
என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் அவரை நான் மாத்தி காட்டுறேன், நான் மாத்தி காட்டுவேன்.
சரிடா. அதனால என்ன நடக்குமோ ஏது நடக்குமோங்கிற பயமே எனக்கு இல்லைம்மா.
அண்ணே, என்ன இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் நின்று ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ
தூக்கம் வரலையா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால தான். ஆமாம், நீ ஏன் தூங்கலை?
ஆ, சிவகாமி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டா. தாகம் எடுத்தது, அதை தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
I see, okay.
என்ன வளர்றான் என் அண்ணன்? குடும்பம் இருக்கிற நிலைமையில சந்தோஷத்தில் தூக்கம் வரலன்றான். அப்படி என்ன சந்தோஷம்? அதை ரெண்டு பேரும் நின்று அர்த்தராத்திரியில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ, இதுங்க லாஜிக்கே புரியலையேடா நட்ராஜா. ம்.
என்னம்மா இன்னும் யோசனை? பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. போ, போய் நிம்மதியா தூங்கு.
இல்ல மாமா, இனிமேதான் எனக்கு பயமே அதிகமாகுது.
என்னம்மா சொல்ற?
இதுக்கு முன்னாடியாவது தேவிக்கு கதிரோட முன்னாள் காதலி தம் புருஷனை குணப்படுத்த வந்த தேவதை மாதிரி தேவி அந்த தேவைக்காகவும் சேவைக்காகவும் அவளை மன்னிக்க கூட தயாரா இருந்திருப்பா. ஆனா இப்போ நீங்க சொன்ன லாஜிக் படி தம் புருஷனோட இந்த கதைக்கு காரணமான அவ ஒரு பழி வாங்க வேண்டிய எதிரி. அதனால அவளா கண்ணில் பட்டாலோ இல்ல இவளே தேடி கண்டுபிடிச்சாலோ விளைவு விபரீதமாதான் இருக்கும். இததான் உங்க பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அவ கையில கடிச்சா கழுத்தை நெரிச்சு கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிருப்பான்னு நான் நினைக்கிறேன் மாமா.
என்னண்ணே பாரதி தூங்க போயிட்டா நீங்கள் மட்டும் நினைக்கிறீங்க? நீங்கள் பாருங்கள், கண்ணு முழிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, கரெக்ட் டயத்துக்கு தூங்கணும். நீங்கள் போய் தூங்குங்க அண்ணே.
மனசில் இவ்வளோ கவலை இருக்கும்போது எப்படிடா தூக்கம் வரும்?
யோ என்னையா சொல்கிற நீ? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சந்தோஷத்தில் தூக்கம் வரலன்னு தண்ணி குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே கவலையில் எப்படி தூக்கம் வரும்ன்றிய? போகிற போக பார்த்தா இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொன்றும் வரிசையாக போய் மென்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடும் போல் இருக்கு. ம்.
என்ன மேடம் தூங்கலையா? இப்படி தூங்காம இருக்கிறதுனால எதுவுமே நடக்க போறது இல்ல மேடம். நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
அவருக்கு கல்யாணம் ஆனது, அவருடைய காதலிக்கு கல்யாணம் ஆனதையும் புரிய வைக்கணும். அவருடைய பர்சனல் லைஃபை புரிய வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் அவருடைய முன்னாள் காதலி தான். அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சே புரிய வைக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி.
நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக தான் இப்போ நானும் இவனும் போயிட்டு வந்தோம்.
என்ன ரமணா, என்கிட்ட சொல்லவே இல்ல?
அது வந்து
ரமணா, ரமணா.
என்னாச்சு மேடம்? மதன் கண்ணு முழிச்சிட்டானா?
இல்ல ரமணா, ஆம், மதன் தங்கின பழைய வீடு உங்களுக்கு தெரியும் தானே?
இப்போ எதுக்கு மேடம் அதெல்லாம்?
தெரியுமா தெரியாதா?
தெரியும், ஆனா எதுக்கு கேக்குறீங்கன்னு.
சாரி ரமணா. இல்ல, உங்களுக்கு டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? If suppose அவருக்கு ஞாபகம் திரும்பவே இல்லைன்னா அவரோட பழைய காதலியை கூப்பிட்டு அவருக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தணும்னார்ல, அதுக்காக தான் கேக்குறேன்.
அதுக்கும் பழைய வீட்டுக்கும் என்ன மேடம் சம்பந்தம்?
என்ன ராமண்ணா நீங்க, அவர் தான் உங்ககிட்ட சொன்னார்ல, அவரு உங்க வீட்டுக்கு வந்ததே அவருக்கு ஞாபகம் இல்லைன்னு. அப்போ அவரு அவர் நினைவெல்லாம் பழைய வீட்டுல தானே இருக்கு. சப்போஸ் அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போய் பழைய வீடை வாடகை எடுத்து அங்க தங்க வச்சா அவருக்கு எல்லாமே ஞாபகம் வரதுக்கு சான்சஸ் இருக்குல்ல.
அக்கா, நீங்க தேவையில்லாம கற்பனை பண்ணிட்டு பயந்துட்டு இருக்கீங்க. மாமாக்கு சீக்கிரமா சரியாயிடும்க்கா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
கரெக்டுடா, நான் தான் அவசரப்படுறேன். ஏன் என் மேலதான் எல்லா தப்பும். அவரே பாவம், அவர் எதையுமே ஞாபகம் வச்சுக்காம அவரோட பழைய காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. அது அவரோட நிலைமை என்னால புரிஞ்சுக்க முடியலையே. நான் பாட்டுக்கு அவசரப்பட்டு எதேதோ பேசி ச்சே, சுயநலம் தேவையில்லாம அவர்கிட்ட போய் அவ என்ன காதலிச்சது, கல்யாணம் பண்ணிக்கிட்டது, நான் இப்ப கர்ப்பமா இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டேனே. பாவம், அவருக்கு ஷாக்கு மேல ஷாக். நான் நான் திருந்தவே மாட்டேன். நான் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் அவசர புத்தி. எனக்கு இந்த அவசர புத்தி போவே போவாது. போச்சு. நானே என் வாழ்க்கை நானே என் வாழ்க்கை அழிச்சுக்கிட்டேன்ல.
மேடம் மேடம் ப்ளீஸ், இது அவனே மறந்து போன காதல். நான் ஒரு உண்மையை சொல்லவா? சத்தியமா உங்க காதல் ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். நீங்க வேணா விடிஞ்சதும் பாருங்க, மதன் கண்ணு முழிச்சதும் தேவி எங்கன்னு தான் கேட்பான். எனக்கு நம்பிக்கை இருக்கு மேடம், எனக்கு நம்பிக்கை இருக்கு
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் பயமா இருக்கு ராமண்ணா.
மேடம். மதனோட மண்டைக்குள்ள ஏதோ ஒரு மூலையில அந்த காதலி இருக்காங்க, அவ்வளவுதான். சத்தியமா அவன் மனசு முழுக்க நீங்க தான், நீங்க தான் நிரம்பி இருக்கீங்க மேடம், அவங்க இல்ல.
ராமண்ணா, அந்த பழைய காதலி உங்களுக்கு தெரியும் தானே?
எதுக்கு மேடம்?
இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் அவர் அவரா சரியாயிடுவாரு. அவரு நல்லபடியா ஆயி ரெக்கவரி ஆயிட்டார்னா பிரச்சனை இல்ல. ஆனா ஒருவேளை டாக்டர் சொன்ன மாதிரி அவருக்கு எந்த ஞாபகமும் வரவே இல்லைன்னா அந்த பழைய காதலிய கூப்பிட்டு அவர்கிட்ட பேச வச்சு அவரை அவரை திரும்பவும் சரி பண்ணலாம்ல? அதுக்கு தான் கேட்டேன். உங்களுக்கு அவ அவங்களுக்கு தெரியும் தானே? அவ பேர் என்ன?
எனக்கு தெரியாது மேடம், ஒரே ஒரு தடவை தான் நான் பார்த்திருக்கேன், அவ்வளவுதான்.
இல்லையே ராமண்ணா, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. ஒரு தடவை அவர் ஒரு கவிஞர் பேருன்னு சொல்லும் போது கூட நான் கூட சொல்லட்டுமான்னு கேட்டீங்களே.
சொன்னா
ஆ, உங்களுக்கு தெரிஞ்சதுனால தானே அப்படி சொன்னீங்க.
அது சும்மா மதனை கலாய்க்கிறதுக்காக சொல்லியிருப்பேன். சத்தியமா எனக்கு தெரியாது.
ராமண்ணா, ஒரு நாள் பார்க்ல இருந்து கதை சொல்ல போறதா போய் சொல்லிட்டு நீங்களும் மதன் மாமாவும் அந்த பொண்ணு வீட்டு பக்கமா போனதா சந்தோஷ் நான் சொன்னாரு.
இவன் வேற. ஆமா, அப்படிதான் சொல்லிட்டு போனோம். ஆனா நாங்க அங்க போகல.
ஓ, அப்போ அப்போ உங்களுக்கு அந்த ஏரியா தெரியும்ல? ஆ, அப்போ அப்போ கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம் ராமண்ணா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை நம்ம மதனுக்கு ஞாபகமே வரலனா அந்த ஏரியா பேராவது சொல்றீங்களா? எப்படியாவது அந்த ஏரியாவுக்கு போய் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடுறேன். அப்புறம் அவ கையில காலையாவது விழுந்து அவளை கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட பேச வச்சிடுறேன். அவ பே எப்படியாவது பேச வச்சு என் மதனை மீட்டுடுவேன் ராமண்ணா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. சரி, சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நீங்க தூங்குங்க, நான் போய் பாக்குறேன்.